ஹலோ கைஸ், ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம், இந்த கண்ணாடி கொஞ்சம் அழுக்காக இருக்கிறதுனால ஃப்ரண்ட் கேமரா வந்துடுறேன். ஹாய், ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா திருச்சியில் இருக்கோம். திருச்சியில் இருக்க ஒரு ஹோட்டலில் இருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்டோட மேரேஜ்க்காக வந்திருக்கிறோம். ஸோ ரிஸ்வான் ப்ரோ, நான் திருச்சியில் ஒர்க் பண்ணும்போது ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக கிடைச்ச ஒரு தங்கமான ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். ஸோ அவருடைய மேரேஜ்க்காக இங்கே வந்திருக்கிறோம். ஸோ அவங்க தான் வந்து நமக்கு ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அங்கே தான் இன்றைக்கி லிவிங்ஸ்டன். அண்ட் ரூம்லாம் ரொம்ப நீட்டாக சூப்பராக நல்ல கம்ஃபர்ட்டாகவே இருக்குது. ஸோ வந்து நம்ம மேரேஜ் வந்து நாளைக்கு காலைல தானே, இப்போ காலைல பேசிக்கலாம், படுத்துங்குவோம். ஓகே. அண்ட் இது வந்து ஒரு புது அனுப்பு. எஸ், நிஜமாலுமே பயங்கர கம்ஃபர்ட்டாக தான் இருக்குது. அண்ட் எனக்கு இந்தமாரி ஹோட்டல்லாம் வந்தோம் அப்படின்னா இவ்வளோ பெரிய பெட்ஷீட் ஒன்று கொடுக்குறாங்கல்ல, இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து இது அந்த படத்தில் ஹாலிவுட்டில் தானே இவ்வளோ பெரிய பெட்ஷீட்டு, அதாவது நமக்கு இது பெட்டு மாதிரி தான், அது ரொம்ப பிடிச்சிருக்கு. Hello, good morning. So காலைல ஆயிடுச்சு, எழுந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கிளம்ப போகிறோம். அண்ட் இங்கே இருக்கிற பாத்ரூம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நண்பர்களே. என்னென்னா நேற்று நைட்டு நான் இதை பண்ணும்போதே நேராக நிற்கலை. இது ஏதாவது அழுத்தும் போது மேலேருந்து தண்ணி ஊற்றி நம்ம அன்பே சிவம் படத்தில் வர மாதவன் மாதிரி டோம்புன்னு மட்டையில் ஏதாவது ஊந்துருச்சு, இல்லை அங்கேருந்து தண்ணி ஊற்றிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ ஹீட்டர்லாம் போட்டாச்சு, அதுவும் சுட்டுருச்சு. ஆனால் இப்போ என்ன பண்ணால் சுடு தண்ணி வரும் அப்படின்னு எனக்கு தெரில. இது அழுத்தினா தண்ணி கீழே போகுது, நின்றுச்சு. என்னடா இது, அழுத்தணுமா அழுத்தக்கூடாதா? Okay, something. இப்போ இதை இப்படி அழுத்தி விட்டுட்டு திறந்தா சுடு தண்ணி, இப்படியே திறந்தா நார்மல் தண்ணியா என்னன்னு தெரில. இப்போ இப்படி தானே இருக்குது. அழுத்தி விட்டு திறப்போம். வைப்ரேட்டர் ஆகுது. ஏய், ஒருவேளை அழுத்தி விட்டு திறந்தா மேலே இருந்து வருமோ? இல்லை, கீழே தான் வருது. ஏய், மேலேயே வருது. நல்ல வேலை இங்கே நிற்கலை. சரி, ஷவர் கண்டுபிடிச்சாச்சு. சுட தண்ணி எப்படி? ஜில்லுன்னு தான் வருது. இப்போ இதை இப்படி தள்ளுவோமா? இப்படி தள்ளுனா சுட தண்ணி வருது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியா. சரி, சுட தண்ணி வரட்டும்.
அதாவது இந்த ஹோட்டலுக்கெலாம் போனால் கூட இந்த பிரச்சனை வந்து என்ன எப்படி வச்சாலும் என் மூஞ்சி தெரிய மாட்டேங்குது. ஓகேவா? அதாவது இந்த ஹோட்டலுக்கெலாம் போனால் கூட இந்த பிரச்சனை இருக்கும். சில நேரத்தில் அப்படியே நம்ம வந்து எப்பட்றா இதை பைப்பை திறக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் வந்து அப்படியே கையை காமிச்சு கழுவிட்டு போயிடுவான். ஏன்னா அது சென்சாராக இருக்கும். நிறைய இடத்துல எதுக்கு வித்தியாச வித்தியாசம் பண்ணுறீங்க, இப்படி இப்படின்னு திருவுறது எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒரு சில இடத்துல இப்படி தூக்கணும், ஒரு சில நேரத்தில் அமுக்கணும், அது வேறு ஊற்றிக்கிட்டே இருக்கும் தண்ணி. ஐயோ தண்ணி வேஸ்ட் பண்ணுறோன்னு யாராவது நம்மளை நினச்சிருவாங்களான்னு சொல்லி அதை எப்படியாவது ஆஃப் பண்ணலான்னு பார்த்தா அதெல்லாம் இல்லை, அது தானாக ஆஃப் ஆகும் அப்படின்வாங்க. இப்படி பண்ணோம் அப்படின்னா இந்த வியூலாம் வந்து காட்டுறதுக்காக தான். ஓகேவா? ஸோ வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம கல்யாணத்துக்கு கிளம்பியாச்சு. இப்போ கல்யாணத்துக்கு கிளம்ப போகிறோம். அண்ட் வந்து வேறு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேனே. இதோ நேற்று வந்தோடனே இது இங்கே பார்க்கல, நான் இங்கே பார்த்தேன். இங்கே பார்த்தோன்னே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஏதோ சாக்லேட் மாதிரி இருந்தது. இந்த பெட்ரோல் பங்க்லலாம் ஒரு ஃபாரின் சவுதி அரேபியா சாக்லேட் கடை ஒன்று இருக்கும்ல, நட்ஸ்லாம் வைப்பாங்கள்ல, அந்த கடையில் இருக்க சாக்லேட் நினச்சி பாருங்க இவ்வளோ சைஸ் தான் சாக்லேட் தான் நினச்சேன். ஆனால் நல்ல வேளை போட்டிருக்கான் ஹோட்டலத்தில் சோப்புன்னு, அதனால இதை நான் சாப்பிட்ல. அண்ட் நான் இந்த சோப்பையும் யூஸ் பண்ணுறேன், நான் வேறு சோப்பு கொட்டுன்றேன். குளிக்காமலே ரெடி ஆகிட்டோன்னு யாரும் நினச்சிக்க வேண்டாம்.
கிட்டலாம் வந்துட்டு நம்ம சிரிச்சு சிரிச்சு பேசுவோம். அவங்க கிட்ட திட்டவே மாட்டோம், கோவத்தை காமிக்கவே மாட்டோம். ஆனா எங்க பாசத்தை காமிக்கணுமோ, அதாவது அம்மா கிட்ட, தங்கச்சி கிட்ட, வைஃப் கிட்ட பாசத்தை நம்ம காட்டணும், அன்பை காட்டணும்னு நினைக்கும் போது இங்க இருக்க ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாம் நம்ம அவங்க கிட்ட தான் வந்துட்டு காட்டிட்டு இருப்போம். கம்முனு நானே செம கடுப்புல இருக்கேன் அப்படிலாம் வந்து சொல்லுவோம்.
என்ன காசு வரும்னு பார்த்தா பில்லு வருது. ஸோ இதுதான் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் நண்பர்களே. சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் வெளில வர இடம். ஸோ முன்னாடி போய் பஸ் ஸ்டாண்டே கவர் பண்ணலாம், இருந்தாலும் நான் ஒரு இன்ட்ரோவர்ட்ன்றதுனால மூடிட்டு காரில் போய் உட்காந்துக்கிறேன்.
தெரியல ஏன் கார்டு வந்து ரீட் ஆகலன்னு. அந்த பேங்க்கும் இந்த பேங்க்கும் சண்டை என்னன்னு தெரியல. காசெல்லாம் வந்து வரல. இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சோன்னா டைம் வேறு ஆயிடுச்சு. அதனால் நம்ம வந்து எப்பயுமே பர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா யார் பர்ஸாக இருந்தாலும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 100 ரூவாயோ 50 ரூபாயோ 500 ரூபாயோ வந்து யாரோ ஸ்பெஷலாக ஒருத்தவங்க கொடுத்துருப்பாங்க, இதை செலவே பண்ணாத அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒன்று இருக்கும் என்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் வேறு யாரோ ஒருத்தவங்க கொடுத்த காசு, ஆனால் வந்து அதை நான் செலவு பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். ஆனால் எனக்கு இப்போ அது வந்து யார் கொடுத்ததுன்னே வந்து மறந்துட்டேன். அந்த மாதிரி ஒரு 2 500 ரூபா இருக்குது. அதில் வந்து எஸ், இந்த காசு வந்து யார் எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னே தெரில. நான் அதையே மறந்துட்டேன். அப்புறம் எதுக்கு இதை செலவு பண்ணாமல் வச்சுக்கிட்டு அம்னீசியா பேசுன்ட்டுங்க. நான் நிறைய விஷயங்கள் வந்து மறந்துடுவேன். ஏய் நிறுத்திடாதடா, இங்கே நான் எடுக்க போகிறேன்டா. டேய் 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 போடா, நிறுத்திட்டான்டா. நல்ல பின்னாடி இடம் இருக்கு, நம்ம அதில் போயிடலாம். யாரா நீ, எங்கேருந்துடா வந்து இங்கே நிற்கிற? டேய், தஞ்சாவூர் டு திருச்சி ஏசி, ஒன்றும் குறைச்சல் இல்லை. சம்பந்தமும் இல்லாம வந்து நிற்கிறான். அப்புறம் சீட் பெல்ட் போடலையே. எனக்கு எப்பயுமே அதுவா ஒரு விஷயம் சொல்லி அதை பண்றது வந்து ரொம்ப பிடிக்காதுங்க. நம்மளே வந்து வீட்டில் இருக்கும்போது நான் எப்படின்னா 2 நாள்ல லீவ், சாட்டர்டே சண்டே லீவ்னா நான் வந்து சனி ஞாயிறுல, அதான் ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரைக்கும் பயங்கரமா விளாண்டுட்டு சரி நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லி, சாரி படிக்கலாம்னு சொல்லி நினைக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டில் படிக்கலாம்ல, விளாண்டுட்டே இருக்கியே படிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிருவாங்க. அப்புறம் படிக்கவே தோணாது எனக்கு. ஏன்னா அவங்க சொல்லி நான் படிக்கணுன்ற மாதிரி ஆயிடுச்சுல. அதனாலே வந்து அந்த ஒரு இது சின்ன வயசுல அப்படி இருந்தேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா அப்ப படிக்க மாட்டேன். நீங்க தான் சொல்லி படிக்கிறது, நான் சாயங்காலம் படிக்கிறேன் அப்படின்னு நான் இன்னும் கொஞ்சம் நேரம் விளையாட ஆரம்பிச்சிருவேன். ஆனால் சாயங்காலமும் படிக்க மாட்டேன். ஏன்னா அவங்க சாயங்காலமும் சொல்லுவாங்களா அந்த ஒன்று. அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சோனா மீனா தேட்டர் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே சோனா மேன்ஷன் அப்படின்னு சொல்லி இந்த பார்க்கிங்க்கு, இந்த தேட்டர் பார்க்கிங்க்கு போகிற வழியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேன்ஷன் இருக்கும். அங்கே தான் நான் வந்து தங்கியிருந்தேன். ஸோ ராம் அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணா என் கூட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த அண்ணா அங்கே தான் தங்கியிருந்தாங்க. அதனால நான் எனக்கும் இங்கே ரூம் பார்த்து இங்கே தான் வந்து தங்கினேன் நான்.
அந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க சொல்லி அதை நமக்கு செய்யணும்னா கடுப்பாயிரும். அதனால நான் கொஞ்சம் பிஃபோராகவே நான் வந்து யாராவது இதை சொல்கிற போகிறாங்க, எவனா வந்துட போகிறான், அந்த மாதிரி நானே வந்து செஞ்சிடணும் அப்படின்னு பார்த்து செஞ்சிருவேன். ஸோ இதுதான் இன்ட்ரோவர்ட்டோட ஒரு இதுன்னு சொல்லலாம். நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் ரூம்லலாம் நேற்று நைட் எதுவுமே பேசல பார்த்தீங்களா? ஆனால் இப்போ வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயம் நடக்கும்போது நமக்கு அதுலேருந்து நிறைய விஷயங்கள் தோணுது. அதே மாதிரி தான் நேர்லையும் பர்சன்ஸ்டையும் சிக்னல் க்ரீன் போட்டிருக்கும் போதே போயிட்டோம்னா அதில் வரக்கூடிய அந்த சந்தோஷம் வேற லெவலுங்க. பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் வந்து அங்கே அந்த சைடு ரெட் சிக்னல் நிற்க முடியாமல் இங்கே வராங்க. இவங்களால நம்ம ரெட்டில் மாட்டியிருப்போம். இருங்கப்பா இருங்கப்பா. ஸோ கல்யாணம் வந்து ஜமால் முகமது இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஹாலில் தான் வந்து நடக்குது. அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ நேராக டிவிஎஸ் ஸ்டோர் போய் அங்கே போகணும். அதே மாதிரி எனக்கு இன்னொரு பழக்கம் என்னன்னா, நல்லா தெரிஞ்ச இடத்துக்கே ஒரு 2-3 வாட்டி போன இடத்துக்கே நான் மேப் போட்டு தான் போவேன், ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வந்துடும்னு சொல்லி. ஆனால் ஒரு சில நேரங்களில் அந்த கூகுள் மேப்பே என்னை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். ஸோ இந்த சோலோ ட்ரிப் போகிறது வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறதுனா கடுப்பாக இருக்கும் எனக்குலாம். மற்றவங்களாம் வந்து சோலோ ட்ரிப் அது இதுன்னுவாங்க. வீட்டில் தனியாக இருக்கணும்னாலே நமக்கு வந்து போர் அடிக்கும். தனியாக இருக்கணும் தான் வெளில எங்கன்னா போகிறோம். வெளில போகிறப்பையும் தனியாக போனால் என்ன கதை அது அப்படின்னு எனக்கு அதில் செட் ஆகலை, ஒன்றும் புரியல அது. ஆனால் என்ன பண்ணுறது, வேறு வழியிலேயே திங்கக்கிழமை அன்றைக்கி என் ஃப்ரெண்டு யாரையும் கூப்பிட்டு வர முடியாத லீவ் போட்டு, நான் லீவ் போட்டு வர்றதே பெரிய விஷயம்னு வானுங்க. ஸோ நாங்கள் இப்போது மாப்பிள்ளையை பார்க்க போகிறோம்ல, மாப்பிள்ளைக்கு ஒன்றும் இல்லை, மாப்பிள்ளைய விட நாங்கள் எப்படி பயங்கர க்ளோஸ் ஆனோம் அப்படின்னா, நாங்கள் வந்து டர்ஃப் வந்து கிரிக்கெட்லாம் வந்து விளாடுவோம். ஸோ அப்படி விளையாடும் போது தான் வந்து பயங்கர க்ளோஸு. ஸோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இப்போ அங்கே இருப்பாங்க, அவங்களெல்லாம் தான் போய் பார்க்க போகிறோம். நான் வந்து சோனா மீனாலேருந்து என்னோடய ஆஃபீஸ்க்கு கேகே நகருக்கு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்னல் வந்து நிற்கும்போது இங்கே தான் ஒன்று புதுசாக இருந்தது. என்னென்னா சிக்னலில் வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் சாங்ஸ்லாம் போடுவாங்க. எப்படி சொல்கிறதுனா, இப்போ பாட்டே வந்து வெறும் மியூசிக் தான் இருக்கும், பாட மாட்டாங்க, வெறும் இன்ஸ்ட்ருமெண்ட்லேயே வாசிப்பாங்கல்ல. இந்த துணி கடைக்கெலாம் போனால் ஓடும்ல மேலே ரேடியோவில், அந்த மாதிரி இங்கே ஓடும். அப்படியே ஓடும்போதே நமக்கு வந்து ஐ ஜாலி, சிக்னல் க்ரீன் போடாதீங்க, அடுத்த சரணம் பாட்டு போகிறேன்ற மாதிரி நின்றுருப்பேன். ஆக்சுவலாக இந்த இடத்துல ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜார் வந்துருக்குதுங்க. இந்த இடத்துல நான் இதை பார்த்ததே இல்லை இது வரைக்கும், இப்போ புதுசாக பார்க்குறோம்.
ஸோ நான் வந்து ரேடியோவில் வேலை செஞ்சதுனால இங்கே தான் ஓபி எடுக்கலாம் வருவோம். இங்கே காலேஜ் பசங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஓபின்னு சொல்கிறேன்னா அதாவது பைட்ஸ் எடுக்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு வருவேன் இங்கே தான். Mohammed Rizwan, S.
1 2 1 2 3.
Vlog ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பிச்சோடனே சைலண்ட் மோட்லாம் போகக்கூடாது.
என்ன?
ஹாய் ப்ரோ, பேர் வந்து சக்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க.
நல்லா இருக்கேன் ப்ரோ.
அதை ஃபஸ்ட்டு சொல்லிட்டீங்க. அண்ணா ஹாய். ஹாய். அந்த அக்கா வாய்ஸ் எடுத்தீங்களே, எடுங்க.
செம்மையா பேசுவான். பேசுடா.
அதான் அதே மாதிரி இருந்தது.
பேசுடா. மிமிக்ரி பண்ணுவான்.
சீ.
ஹாய், இவர் தான் நவாஸு. கோயம்புத்தூர்ல ஐடிஐ பெரிய இடம். திருச்சி இவர் கண்ட்ரோல் கீழே தான் வரும்.
நான் என்னடா சொல்லுவேன், ஃபுட்டு இல்லைன்னா நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கல. KMS Hakeem biryani எப்பயுமே இங்கே நல்லா தான் இருக்கும். நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன்.
தொடர்ந்து பேசுவோம்.
ஹாய். ஸோ வந்து மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3:06 ஆகுது. நம்ம திருச்சியிலேருந்து கிளம்பிட்டோம். ஸோ கரெக்டாக பால்பண்ணை பிரிட்ஜை வந்து கிராஸ் பண்ணுறோம். ஸோ விழுப்புரத்துக்கு வந்து எத்தனை மணிக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரியா? நிறைய பேருக்கு இந்த டிரைவிங் vlog வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ இதுலேருந்து விழுப்புரம் போகிற வரைக்கும் நான் வந்து தனியாக டிரைவிங் vlogனு வேறு ஒரு வீடியோ போட போகிறேன். இதில் வந்து டக்கு டக்குன்னு கட் பண்ணி மாண்டேஜஸ் மாதிரி வச்சிட போகிறேன். ஸோ அந்த வீடியோ பார்க்கணுனாலும் நம்ம சேனலில் இருக்கும், அதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். நைட்டு தூக்கம் வரலன்னா அந்த வீடியோ போட்டு அப்படியே படுத்துட்டிங்கன்னா அந்த காரில் போகும்போது டக்குன்னு தூக்கம் வரல, அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.
ஒரு மணி நேரம் உங்களை முழுசா இன்டர்வியூ பண்ணணும்.
மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. மறுபடியுமா? அப்புறம் டீ சாப்பிடுங்க. இது வேற மேட்டரா? அப்படியா? சொல்லுங்க. என் மச்சின சூரிய பிரகாசம் கூட அந்த வீட்டுல இருக்கிற ஒரே ஆள் நீங்க தான். பேசாம உங்களை கடத்தி அவர்கிட்ட போய் பணம் கேட்டா 10 பைசா தர மாட்டாங்க. என்னடா நான் போட்ட பிளான் ஃபெயில் ஆயிடுச்சு. என்னாச்சு? என்ன தவறு? கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம்.
போங்க, போங்க. என்ன
பிசினஸ் பண்ற நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது நீ
நாஸ்தா துண்ணுட்டு நீட்டா தூங்குவேன், நாங்க யாழை இப்ப காதல் வந்து ஆடுறேன். ஹலோ கைஸ், ஸோ வந்து 6 மணிக்கு நம்ம வந்து எப்படியும் விழுப்புரம் ரீச் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா? ஸோ கரெக்டாக வந்து 5:53க்கு வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம் விழுப்புரத்தில். அண்ட் இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எஸ் டாட்டா ஷோரூம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து போய் ஒரு கார் ஒன்று பார்க்க போகிறோம். சும்மா பார்க்க போகிறோம், பார்ப்போம். டாடா பஞ்ச் அட்வென்ச்சரை வந்து இப்போ நம்ம வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கோம், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டுருக்கோம்.
போ பைபாஸே போ. திருப்பா திருப்பா போ.
80 வந்தோடனே அந்த பீப் சவுண்ட் கேட்கும்.
ஆமாம். இல்லை விளாக் எடுக்குள்ள நேராக போகணும்னு சொல்கிறேன் நான் உன்னை.
போதும்,
போதுமா?
சும்மா டெஸ்ட் ட்ரைவ் தானே பார்க்குறோம்.
நான் 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் போய் பார்க்கணும் கண்ணு. இந்த சும்மா வேறு வீடியோ எடு புள்ளையா.
இதோ.
ம், நான் வேறு கை வலி இருந்தது. நல்லா எடு, மூஞ்சிலாம் தெரியுற மாதிரி.
தல, நான் வீடியோ நல்லா எடுப்பேன் தல.
நல்லா அடிப்பியா? பாப்போம்.
கட் பண்ணி எடுக்கட்டா?
என்ன?
கட் பண்ணி எடுக்கவாண்ணே.
ஆ, அப்படியே விடு, அப்படியே விடு. நாங்கள் அவங்க கட் பண்ணிக்குவான். சூரியன் எஃப்எம் சார், அவன் கட் பண்ணிக்குவான். என்ன பண்ணும் எல்லாத்தையும் அவன் பார்த்துக்குவான். நீ வீடியோ மட்டும் எடு, அவனே எடுயா. அறிவாட்டா
இருங்க.
எல்லாரும் எடுப்பார்.
நல்லா எடுக்கிறாரப்பா.
ஆ
சரி.
அப்படியே வண்டி நிறுத்துறா ஓரமா. அப்படியே வண்டி சுற்றி விட நின்று நிறுத்து சூர்யா, ஓரம் கட்டியா. இறங்கி வண்டி சுற்றி விட.
ஓகே, ஸோ டாடா பஞ்ச் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ நானும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தாச்சு. ஸோ இந்த கார் வாங்கலாமா வேணாமா அப்படின்ற ஐடியா வந்து போயிட்டுருக்குது. ஸோ நான் பயங்கர இன்ட்ரோவர்ட் அப்படின்றதுனால இந்த vlogல அதிகமாக நிறைய விஷயத்தை என்னால் கவர் பண்ண முடியல. ஆனால் எடுத்த வரைக்கும் vlogல வந்து நல்லா தான் பேசியிருப்பேன். ஆனால் எடுக்காதது நிறைய இருக்குது, அதில் இன்னும் நல்லா பேசினதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த vlog இதோட வந்து முடியுது. இந்த காரை எடுத்துன்னு போய் ஷோரூமில் விட்டோடனே அடுத்த வீடியோக்கு போயிட வேண்டியதுதான்.
காட்டு, அப்புறம் ரோட்டுக்கு போ.
ஏய், எனக்கு கார் கம்பெனில வச்சு கேமரா எனக்கு தெரியலடா.
வானம் உனக்கு பூமியும் உனக்கு.